அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 4 சிலபஸில் தமிழில் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் அப்படிங்கிற ஒரு சிலபஸ் வந்து இருக்குது. அதைத்தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 43 அடைமொழி நூல்களை நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி நம்ம குரூப் 4ல், அதாவது ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாமில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? ஓகே, நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? அதாவது இயற்கை ஓவியம் என்ற அடைமொழியால் போற்றப்படும் நூல் எது? ஓவியம் எது அப்படின்னு சொல்லிட்டா பத்து பாட்டு. ஓகேவா? ஓவியத்தை 10 ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கலாம். சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஏன் அப்படின்னா எல்லா கேள்விக்கும் நம்ம வந்து அங்கே போய் டக்குன்னு வந்து ஞாபகம் வந்துடாது. ஸோ ஒரு சில சின்ன சின்ன ஷார்ட்கட் வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து, இயற்கை இன்பக்களம் என்று போற்றப்படும் நூல் என்ன? இயற்கை இன்பக்களம் எது அப்படின்னு கேட்டால் கலித்தொகை. களம்னா என்ன? களம்னா நம்ம உண்களம், தட்டு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். சரியா? களியை தட்டில் வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். சரியா? ஓகே. இயற்கை வாழ்வில்லம் என்று போற்றப்படும் நூல் என்ன? இயற்கை வாழ்வில்லம் என்ன அப்படின்னு கேட்டால் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இருக்கிற ஒரே ஒரு தமிழ் நூல் என்ன அப்படின்னு கேட்டால் திருக்குறள். ஸோ திருக்குறள் தான் இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படுகிறது. இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று போற்றப்படும் நூல் என்ன? இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஐம்பெருங்காப்பியங்களில் முதல் 2 காப்பியமான சிலப்பதிகாரம், மணிமேகலையில் அதாவது இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு சொல்லி போற்றப்படுகிறது. இயற்கை தவம் என்று போற்றப்படும் நூல் என்ன? இயற்கை தவம். இயற்கை தவம் என்று போற்றப்படும் நூல் என்ன அப்படின்னு கேட்டால் சீவக சிந்தாமணி. சரியா? சரி, சீவக சிந்தாமணி தான் இயற்கை தவம் என்று போற்றப்படுகிற ஒரு நூல். இயற்கை பரிணாமம் என்று போற்றப்படும் நூல் என்ன? இயற்கை பரிணாமம் எது அப்படின்னு கேட்டால் கம்பராமாயணம். சரியா? இந்த பரிணாமம் அப்படின்னா என்ன? பரிணாமம் அப்படின்னா சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம், மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். கம்பராமாயணத்தில் ராமரோட வாழ்க்கையே வந்து மாறும் இல்லையா? ஸோ இயற்கை பரிணாமம் அப்படிங்கிறது கம்பராமாயணம். இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் என்ன? இயற்கை அன்பு, இது எல்லாமே ஓல்டு புக் கண்டென்ட்பா, இது புத்தகத்தில் இருக்குது. ஓகேவா? இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் என்ன அப்படின்னு கேட்டால் பெரிய புராணம். எப்பயுமே பெருசுக்கு, அதாவது பெரியவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பாகவே இருப்பாங்க. சரியா? இயற்கை இறையருள் என்று போற்றப்படும் நூல் என்ன? இயற்கை இறையருள். ஆக்சுவலாக இதில் வந்து மூணுமே வரும். தேவாரம் வரும், திருவாசகம் வரும், திருவாய்மொழி வரும். இந்த மூணுமே இயற்கை இறையருள் என்று போற்றப்படுகின்ற நூல்கள்.
கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை நூல் என்ன? கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை நூல் என்ன அப்படின்னு கேட்டால் கலித்தொகை. கற்றறிந்தோர் ஏத்தும் களி அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருப்போம். சரியா? இன்னொன்று 150 களி அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இதில் உள்ள பாடல்களோட எண்ணிக்கை 150 அப்படின்னு சொல்லலாம். தமிழ் கருவூலம் என்று போற்றப்படும் நூல் என்ன? தமிழ் கருவூலம், தமிழ் கருவூலம் இல்லைன்னா தமிழ் பண்பாட்டு கருவூலம் இப்படி கூட சொல்லலாம். எது அப்படின்னு கேட்டால் நம்ம தமிழ் பற்றி அதிகமாக சொல்லக்கூடிய புறநானூறு. புறநானூறு தான் தமிழ் கருவூலம் அப்படின்னு சொல்லி போற்றப்படுகிறது. வஞ்சி நெடும்பாட்டு என்று போற்றப்படும் நூல் என்ன? வஞ்சி நெடும்பாட்டு. வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னு சொல்லி போற்றப்படுற நூல் எது அப்படின்னு கேட்டால் பட்டினப்பாலை. பரிபாட்டு அல்லது பரிபாட்டு என்று போற்றப்படும் நூல் என்ன? என்ன அப்படின்னு கேட்டால் பரிபாடல். பேர்லேயே வந்து இருக்குது. சரியா? பரிப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பரிபாட்டு இல்லை, பரிப்பாட்டு. அடுத்து கூத்தராற்றுப்படை என்று போற்றப்படும் நூல் என்ன? கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை என்ன அப்படின்னு கேட்டால் மலைபடுகடாம். மலைபடுகடாம தான் கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு எங்கே உருவாகும்? மலையில் வந்து உருவாகும். சரியா? ஓகே. அடுத்து முருகு மற்றும் புலவர் ஆற்றுப்படை என்று போற்றப்படும் நூல் என்ன? முருகு. முருகு அப்படின்னாலே திருமுருகாற்றுப்படை. சரியா? முருகு புலவராற்றுப்படை அப்படிங்கிறது திருமுருகாற்றுப்படை. நெஞ்சாற்றுப்படை என்று போற்றப்படும் நூல் என்ன? நெஞ்சாற்றுப்படை. நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னா முல்லைப்பாட்டை சொல்லுவாங்க. சரியா? முல்லைப்பாட்டு. அடுத்ததாக வந்து பாருங்கள், தமிழ் மறை, உத்தரவேதம், தெய்வ நூல், முப்பால், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, பொதுமறை என்று போற்றப்படும் நூல் என்ன? இதில் தமிழ் மறையும் உத்தரவேதத்தையும் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா குழப்பறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்திருக்கு. மற்ற எல்லாமே நீ பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிருவீங்க, இதாண்டா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு கேட்டால் திருக்குறள். வேளாண் வேதம் என்று போற்றப்படும் அல்லது வேளாண் வேதம் நாலடி நானூறு என்று போற்றப்படும் நூல் என்ன? இங்கே தான் வந்து ஒரு விஷயம், உத்தரவேதத்தையும் வேளாண் வேதத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. சரியா? எப்பயுமே வந்து உத்தரவேதம் தான் திருக்குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. வேளாண் வேதம் அப்படின்னா நாலடியார். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் இது நாலடியார். சரியா? அறவுரைக்கோவை என்று போற்றப்படும் நூல் என்ன? அறவுரைக்கோவை எதை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் முதுமொழி காஞ்சி. ஐந்திணை 60 என்று போற்றப்படும் நூல் என்ன? ஐந்திணை 60 எது அப்படின்னு கேட்டால் கைநிலையத்தான் ஐந்திணை 60 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கைநிலை ஐந்திணை 60. பாவை பாட்டு என்று போற்றப்படும் நூல் என்ன? பாவை எது அப்படின்னு கேட்டால் திருப்பாவை. திராவிட வேதம் என்று போற்றப்படும் நூல் என்ன? திராவிட வேதம் எது அப்படின்னு கேட்டால் திருவாய்மொழி. ஆக்சுவலாக திராவிட வேதம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துல வந்து வரும்பா. ஒன்று திருவாய்மொழி, இன்னொன்று 4000 திவ்ய பிரபந்தத்துக்கும் திராவிட வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா?
திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் போற்றப்படும் நூல். ஆக்சுவலாக திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிறது சேக்கிழார் வச்ச பேர் தான் திருத்தொண்டர் புராணம். சரியா? என்ன அப்படின்னு கேட்டால் பெரிய புராணம். பெரிய புராணத்தை இன்னொரு பேர் திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று 63 புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. 63 புராணம் அப்படின்னு சொல்லிட்டு. வைணவர்களின் தமிழ் வேதம் மற்றும் திராவிட வேதம் என்று போற்றப்படும் நூல் என்ன? வைணவர்களோட தமிழ் வேதம் மற்றும் திராவிட வேதம் என்று போற்றப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டால் வைணவர்கள்னாலே 4000 திவ்ய பிரபந்தம். தமிழ் 3000 என்று போற்றப்படும் நூல் என்ன? தமிழ் 3000 எது அப்படின்னு கேட்டால் திருமந்திரம். தமிழ் 3000 என்ன? திருமந்திரம். இசை பேரிலக்கணம் என்று போற்றப்படும் நூல் என்ன? இசை பேரிலக்கணம் எது அப்படின்னு கேட்டால் கருணாமிர்த சாகரம். கருணாமிர்த சாகரத்தான் இசை பேரிலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? கருணாஸ் வந்து ஒரு இசையமைக்கிறவர் தான். சரியா? சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி. நறுந்தொகை என்று போற்றப்படும் நூல் என்ன? நறுந்தொகை. நறுந்தொகை என்ன அப்படின்னு கேட்டால் வெற்றி வேற்கை. அதிவீரராம பாண்டியர் எழுதிய வெற்றி வேற்கை நறுந்தொகை. சின்னூல் என்று போற்றப்படும் நூல் என்ன? சின்னூல். சின்னூல் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் நேமிநாதத்தை சொல்லுவாங்க. நேமிநாதம். குட்டி திருக்குறள் என்று போற்றப்படும் நூல் என்ன? குட்டி திருக்குறள். குட்டி திருக்குறள் எது அப்படின்னு கேட்டால் ஏலாதிய குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி உலா மற்றும் ஞான உலா என்று போற்றப்படும் நூல் என்ன? ஆதி உலா ஞான உலா என்ன அப்படின்னு கேட்டால் திருக்கைலாய ஞான உலா. முதுமொழி உலக வசனம் என்று போற்றப்படும் நூல் என்ன? முதுமொழி உலக வசனம். முதுமொழின்னு ஒன்று மூதுரை நினச்சிடாதீங்க. சரிங்களா? என்ன அப்படின்னு கேட்டால் முதுமொழி என்று அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னு கேட்டால் பழமொழி 400. இதை இன்னொன்று சொல்லுவாங்க, பழமொழின்னு கூட சொல்லுவாங்க, உலக வசனம் சொல்லுவாங்க. சரியா? அடுத்து இதை இன்னொரு பேர் மூதுரைன்னு கூட சொல்கிறாங்க. சரியா? ஆனால் நீங்கள் வந்து குழப்ப வேண்டாம். முதுமொழி உலக வசனம் என்று அழைக்கப்படும் நூல் பழமொழி. பழமொழி 400. வெண்பா பாட்டியல் என்று போற்றப்படும் நூல் என்ன? வெண்பா பாட்டியல், பன்னிரு பாட்டியல். சிவஞான மாபாடியம் என்று போற்றப்படும் நூல் என்ன? சிவஞான மாபாடியம் என்ன அப்படின்னு கேட்டால் சிவஞான போதம். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? குட்டி தொல்காப்பியம். குட்டி திருக்குறள் ஏலாதி. சரியா? குட்டி தொல்காப்பியம் எது அப்படின்னு கேட்டால் இலக்கண விளக்கம். ஏன்னா தொல்காப்பியம் அப்படிங்கிறது ஒரு இலக்கணம் சார்ந்த நூல். குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் என்ன? குட்டி திருவாசகம் எது அப்படின்னு கேட்டால் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. இதுதான் குட்டி திருவாசகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கு வேளிர் மாக்கதை என்று குறிப்பிடப்படும் நூல் என்ன? கொங்கு வேளிர் மாக்கதை பெருங்கதை. முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம், நாடக காப்பியம், தமிழரின் தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், தமிழின் முதல் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் என்ன? ஸோ காப்பியம்னாலே ஃபஸ்ட்டு வர்றது ஐம்பெருங்காப்பியங்களை ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரம்.
வழிநூல் எனும் நூல் வகையில் முதல் நூல் என்ன? வழிநூல் எனும் நூல் வகையில் முதல் நூல் எது அப்படின்னு கேட்டால் சிலப்பதிகாரம். மணிமேகலை துறவு என்று போற்றப்படும் நூல் என்ன? மணிமேகலை துறவும் என்ன அப்படின்னு கேட்டால் மணிமேகலை தான். நீலம் நீலகேசி திருட்டு என்று போற்றப்படும் நூல் என்ன? நீலம் நீலகேசி திருட்டு, நீலகேசி. தென்தமிழ் தெய்வப்பரணி என்று போற்றப்படும் நூல் என்ன? தென்தமிழ் தெய்வப்பரணி, கலிங்கத்து பரணி. ராசா கோவை அல்லது ராசக்கோவை என்று அழைக்கப்படும் நூல் என்ன? திருக்கோவையார். குரம், குறவஞ்சி, குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம் என்று போற்றப்படும் நூல் என்ன? குறவஞ்சி. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் என்ன? தமிழ் மொழியின் உபநிடதம் என்ன அப்படின்னு கேட்டால் தாயுமானவர் பாடல்கள். ஸோ நம்ம இதில் வந்து ஒரு 43 நூல்கள் அடைமொழி வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு கேள்வி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.